தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த அடுத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமா இந்த பதிவுல நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, இது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைமைக்கோ இல்ல கட்சி நிர்வாகிகளுக்கோ கிடையாது. பொதுமக்கள், தவெகவுடைய ஆதரவாளர்கள், இல்லைன்னா விஜய் அண்ணாவை பார்க்க போகக்கூடிய மக்கள், இவங்க எல்லாருக்கும் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை. ஏன்னா நீங்க ஒரு ஆர்வ மிகுதியில, அன்பின் மிகுதியில சில விஷயங்கள் செய்றீங்க. கூட்டத்தோட போயிட்டு அண்ணனுடைய வேன் மேலே ஏறுறது, கை கொடுக்குற ட்ரை பண்றது, இல்லைன்னா கிட்ட போய் பேசுறது, செல்ஃபி அடிக்க முயற்சி பண்றது, இல்லைன்னா மரத்து மேல ஏறி நிக்கிறது, போஸ்ட் மேல ஏறி நிக்கிறது, இதெல்லாம் மற்ற கட்சிகளால முடியாது, அவங்களால செய்ய முடியாது. நம்ம எல்லாம் யங்ஸ்டர்ஸா இருக்கிறதுனால எல்லாரும் ஈஸியா ஏறிடுறீங்க டப்பா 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 டப்பான்னு. நீங்க ஏறி இந்த ரீல்ஸ் மோகத்துல இந்த வந்து ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக நீங்க பண்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, கேமரா முன்னாடி போய் அநாகரிகமா ஒரு ஒரு டிவி ரிப்போர்ட்டரை போட்டு இந்த மாதிரி பண்றது, இதெல்லாம் பாருங்க. நீங்க செஞ்ச அந்த சின்ன விஷயம் எந்த அளவுக்கு தலைமை வரைக்கும், அதாவது ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வழிநடத்துறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் தலைவர் பொறுப்பேற்று இங்க எந்த சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பும் அந்த கட்சியும் கட்சி தலைமையும் தான் ஏத்துக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்களால தலைவருக்கே ஒண்ணும் தெரியலீங்க, அவருக்கே ஒண்ணும் தெரியாதுங்க, அவரே அரசியல் படலங்கன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிடறாங்க. முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்படி நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி, இன்னைக்கு மீடியா இருக்குது அப்படிதான் பண்ணுது, ஹைலைட் பண்ணிட்டு அவங்க செய்யற தப்புகளை சுட்டி காட்டின விஷயங்களை இங்க வந்து பேசாம தவிர்த்துட்டு போயிடுறாங்க. ரொம்ப சிம்பிளா வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே அதை செஞ்சீங்களா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை வச்சாரு. திருச்சியிலயும் அரியலூர்லயும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து முன் வச்சாரு, அதை பத்தி பேசல. வாக்குறுதிகளை கொடுத்தீங்களே நிறைவேற்றீங்களான்னு கேட்டாங்க, அதை பத்தி பேசல. கிட்னி திருட்டுக்கு ஒரு கட்சி துணை போலாமான்னு கேட்டாரு, அதை பத்தி பேசல. வாக்கு திருட்டுக்கு பாஜக வந்து இவ்வளவு மோசமா பண்ணுதே, மக்களுக்கு அநீதி இழைக்குது அப்படின்னு பேசினாரு, அதை பத்தி யாருமே பேசல. கச்சத்தீவை பத்தி பேசினாரு மாநாட்டுல, அதை பத்தி யாரும் பேசல. ஆனா நீங்க கிரீஸ் தடவுன விஷயத்தையும், கிரீஸ் தடவுனாலும் அந்த கம்பி மேல ஏறி ஸ்டேஜ் மேல ஏறி போற விஷயத்தையும், இல்ல மரத்து மேல ஏறி நிக்கிற விஷயத்தையும், லைட் போஸ்ட் மேல ஏறி நிக்கிற விஷயத்தையும் இவ்வளவு பெருசா வந்து மீடியா ஹைப் பண்ணி மத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அமுக்குது. நான் உங்ககிட்ட தெளிவா ஒண்ணு சொல்றேன், நீங்க அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்துல போறீங்களோ, அன்பின் மிகுதியில போறீங்களோ, ஆனா நீங்க செய்யற சில விஷயங்கள் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆஹ் சரிவை வந்து ஏற்படுத்துது. இதை வந்து உண்மையிலேயே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க ஒரு பக்குவமான ஒரு கூட்டம் அப்படின்றத காட்டினாதான் பக்குவமான ஒரு தலைவர், தலைவர் சொன்னா கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஒரு வார்த்தை தான் அவர் எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ஈஸியா அவர் பேசின விஷயங்கள்லாம் விட்டுட்டு பேசாத விஷயங்களை சோ சுலபமா வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இது கூட இவருக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா உங்களை வந்து தற்கொலை கூட்டம்னு சொல்றாங்க, அரசியல் படுத்தப்படாத ஒரு ஒரு ரசிகர் கூட்டம்ன்றாங்க, கொள்கை இல்லாத கூட்டம்ன்றாங்க. இப்படி எல்லாம் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா அதற்கு நம்ம ஏன் இடம் கொடுக்கணும்? முக்கியமான விஷயம், உங்க தவெக கூட்டங்கள்ல இந்த மாதிரி மக்கள் சந்திப்புகள்ல ஏதாவது நீங்க சந்தேகப்படுற மாதிரி அதாவது ஏதாவது தவறான விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்னா முதல்ல தவெகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் தடுக்கணும்.
அது யாரா இருந்தாலும் முதல்ல நிப்பாட்டி இப்படி செய்யாதீங்க, இது தவறு அப்படின்றத நீங்க முதல்ல தடுக்கணும். தடுக்கும் பட்சத்துல வெளியே இருந்து யாரும் வந்து இங்க புத்தி சொல்றன்ற பேர்ல நம்மளை அசிங்கப்படுத்த மாட்டாங்கன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். தவெக தொண்டர்கள் நீங்க தான் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணணும். போலீஸ்காரன் வரமாட்டான், அவங்க ஃபுல் பயாஸ்ல இருப்பாங்க. இங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்து இல்ல ஏதாவது சின்னதா வந்து தவறுகள் நடந்து அந்த விஷயங்கள்லாம் மீடியா மீடியா முக்கியமான ரோலை பிளே பண்ணும். மீடியா ஏன் full twenty four by seven live கொடுக்குறாங்கன்றதுக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். அது பாசிட்டிவாகவும் போகும், நெகட்டிவாகவும் போகும். எந்த இடத்துல எந்த சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை ஹைலைட் பண்றதுக்காக மட்டும்தான் இந்த மீடியாஸ் இன்னைக்கு ஃபுல் லைவ் கவரேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா கரூர்ல நடந்த இந்த முப்பெரும் விழாவுக்கு இந்த மீடியா எந்த அளவுக்கு கவரேஜ் கொடுத்தது நீங்க பார்க்கணும். இதே மதுரை மாநாட்டுல என்னையுமே நிறைய பேர் பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டிகள் எதுவும் வரல. அறகுறையா பேசுறவங்க, ஆர்வக்கோளாரா பேசுறவங்க, எதுவும் தெரியாம பேசுறவங்க, இல்லைன்னா வந்து தவறான முறையில பேசுறவங்க, இவங்களை தான் ஹைலைட் பண்ணி அந்த வீடியோஸை போட்டு ப்ரமோட் பண்ணி இந்த க்ரௌட் இப்படிதான், இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, இந்த க்ரௌட்லாம் ஆட்சிக்கு வந்தா வேஸ்ட்டு, இவங்க டீமே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொபகண்டாவை இங்க அஜெண்டாவை மக்கள் கிட்ட திணிக்கிறாங்க. இதே கரூர் மீட்டிங் நடந்தது இல்லையா, இப்ப முப்பெரும் விழா நடந்தது திமுக, அதுல எந்த அளவுக்கு ஃபுல் லைவ் கவரேஜ் கொடுத்தாங்க? ட்ரோன் ஷாட்லாம் வச்சாங்களா? ஃபுல் வியூ காட்டினாங்களா? எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு காட்டினாங்களா? இல்ல கூட்டத்துல உட்கார்ந்துருக்கவன் உண்மையிலே குடிக்கிறானா, சீட்டாடுறானா, இல்ல அங்க உட்காந்துருக்கானா, பேசுறானா, அவங்ககிட்ட மைக்கு போட்டு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு யாருன்னா கேட்டாங்களா? இதெல்லாம் கேட்டு கேட்டிருந்தா அவங்களே உளறி இருப்பாங்க. இதெல்லாம் பண்ண மாட்டான். ஆனா நம்ம கூட்டத்துல இதெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ரொம்ப மெச்சூர்டான நம்ம டீம் அப்படின்றத காட்டணும்னா அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் மெச்சூர்டா இருக்கணும். கூட்டத்துல தள்ளு முள்ளு பண்ணிட்டு கிட்ட நெருங்கி வரணும்னு நினைச்சுக்கிட்டு எது மேலேயாவது ஏறி நிக்கிறது, அங்க சைட்ல இருக்கக்கூடியதை ஏதாவது சேதம் பண்றது, கூட்டத்தை யாரும் வந்து கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் தான். அதுக்காக நம்ம கட்டுக்கடங்காம இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. இந்த பேரிகேட்லாம் இருக்கு அப்படின்னா பேரிகேட் மேலே ஏறி நிக்கிறது, சேர் ஏதாவது இருந்ததுன்னா சேர் மேலே ஏறி நின்று பார்க்கணும்னு நினைக்கிறது, மரத்து மேல நிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து தவிர்க்கணும். இதை முக்கியமா நம்ம ஏன் நம்ம நம்மளை வந்து சுய பரிசோதனை பண்ணி நம்ம நம்மளை வந்து தகவ அமைச்சுக்கணும். மத்தவன் வந்து சொல்ற மாதிரி வச்சுக்க வேணாம். இது கண்டிப்பா தளபதிக்கே வந்து கொஞ்சம் கெட்ட பேரா போகுது. அதை வந்து அவர் பேசணும்னு நினைக்கிற முக்கியமான ஆழமான அரசியலை மழுங்கடிக்கப்படுது. இதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஸோ இந்த கூட்டங்கள்ல நம்ம ரொம்ப சீக்கிரமா நம்மளால மாறிட முடியும். இது ரொம்ப பெரிய கம்ப சுத்திரம்லாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து வார வாரம் இதுக்கப்புறம் தளபதி எங்கேயா வந்துட்டு தான் இருக்க போறாரு. எலெக்ஷன் வரைக்கும் எல்லாரையும் வந்து பார்க்க தான் போறாரு. ஸோ இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வந்தது அப்படின்னாலே போதும். நீங்க வரணுமா வாங்க, பார்க்கணுமா பாருங்க, அவர் பேசுறதை கேட்கணுமா கேளுங்க. ஆனா ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கும். அவரே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த பைக்ல மூணு பேர் உட்காந்துட்டு வர்றது, ஹெல்மெட் போடாம வர்றது, கார்ல வந்து இது பண்றது, பைக்ல வீலிங் பண்றது, பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயதானவர்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க அப்படின்றத அவரே தெளிவா சொல்றாரு. இதெல்லாம் ஏன் சொல்றாருன்னா உங்களுடைய சேஃப்டிக்காக சொல்றாரு. உங்களுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னாலும் அவர் தான் சேரும். எங்கேயாவது நீங்க வீலிங் பண்ணிட்டு போயிட்டு இல்லைன்னா வந்து ஹெல்மெட் போடாம போய் ஆக்சிடென்ட் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் இந்த பக்கம் தான் வரும். உங்க உயிரும் ரொம்ப முக்கியம், உங்க குடும்பம் உங்களை நம்பிதான் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் மனதில் வைத்து ஒவ்வொரு தவெக தொண்டரும் ஆதரவாளரும் முக்கியமா பொதுமக்களும் அந்த இடத்துல வந்து தவெக துண்டை நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்கு. சாதாரணமா ஏதோ நூறு ரூபாய்க்கு வித்தா ஐம்பது ரூபாய்க்கு வித்தா நாங்க வாங்கி தோல்ல போட்டு ஏதோ என்ன பண்ணலான்றது இல்லை. இதுல முக்கியமா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, மாற்று கட்சியில இருக்கக்கூடிய எதிர்கட்சியில இருக்கக்கூடிய சில விஷமிகளும் உள்ள வரும். தவெக துண்டை போட்டு அவன் சில விஷயங்களை செய்வான். அவன் யார் என்னன்றதை நம்ம விர்ச்சுவல் வாயர்ஸ் ஒரு நாள் ரெண்டு நாள்ல நம்மளை வந்து கொண்டு வந்து சேர்த்துருவான். இவன் யாரு, இவன் பேக்ரவுண்ட் என்ன, இவன் ஏன் இப்படி பண்ணான், வாண்டடா பண்ணானா, இங்க ஏதாவது பிரச்சனை வரணும்னு பண்ணானான்றதை ரெண்டு நாள்ல வெளியே வந்து கொண்டு வந்துருவாங்க. ஆனா அந்த ரெண்டு நாளைக்குள்ள மீடியா ஒட்டுமொத்த மக்களுக்கும் இதை வேற மாதிரி கொண்டு போய் சேர்த்துரும். அதுக்கு இடம் கொடுக்காம இந்த மீட்டிங்ஸ் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா டிசம்பருக்குள்ளாரவே இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கலகலத்து போயிடுவாங்க. ஏன்னா இவங்க பண்ணியிருக்க ஊழல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கணக்கு வழக்கு இல்லாம ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு ஊழல் பண்ணிட்டு இதற்கு அப்புறம் நல்லாட்சி இந்த ஆறு மாசத்துல கொடுத்து மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க வாய்ப்பை கொடுத்துறாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நம்ம கையில இருக்கு. அதை நம்மளாலேயே அதை நழுவி போக கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த காணொலியில நான் ஏதாவது தவறா சொல்லியிருந்தேன், இல்ல என்னடா நம்மளே குறை சொல்லலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றாங்க பசங்க கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருக்கணும் கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படின்றத திரும்ப திரும்ப நிறைய பேர் சொல்றாங்க. இது பொதுமக்கள் வைக்கக்கூடிய கருத்து தான். ஸோ மற்றவர்கள் வெளியே இருந்து வைக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியுடன் வைக்கக்கூடிய கமெண்ட்ஸை விட்டுட்டு இது நமக்கான அறிவுரை, நம்ம நமக்கே சொல்லிக்கிற அறிவுரை, நம்ம நம்மளை திருத்திக்கணும் அப்படின்றத நம்ம உணரணும். ஸோ அதுதான் இந்த காணொலி மூலமா சொல்லணும்னு நினைச்சேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.